ஏலக்காயில உள்ள கலப்படத்தை ரொம்ப ஈஸியா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாத்திரலாம். அதே மாதிரி கலப்படம் செய்யப்பட்ட மிளகை தண்ணியில போட்டா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்னு சிலர் நினைப்பீங்க. அதுவும் உண்மையானு நேரடியா ஒரு செய்முறை மூலமா தெளிவா பாத்திரலாம். இப்போ நம்ம கிட்ட பச்சை நிறத்துல ஒரு ஏலக்காய் இருக்கு. அதே மாதிரி பச்சை நிறம் போன நிலையில உள்ள ஏலக்காய் இருக்கு. அடுத்ததா பச்சை நிறத்துல உள்ள வேறொரு ஏலக்காய் இருக்கு. இப்போ இந்த மூணு இதுலயும் ஒரு ஏலக்காய் மட்டும் கலப்படம் செய்யப்பட்ட ஏலக்காய். இப்போ இந்த மூணு விதமான ஏலக்காயில எது கலப்படம் செய்யப்பட்ட ஏலக்காய்னு கண்டுபிடிக்க இந்த மூணு கிளாஸ்லயும் தண்ணி ஊத்திரலாம். இப்ப இந்த ஏலக்காய தண்ணி இருக்க கிளாஸ்ல போட்டுடலாம். இப்ப இத கொஞ்ச நேரம் ஊற வச்சு அலசி எடுத்துடலாம். இப்ப மூணு கிளாஸையும் பார்த்தாலே தெரியும், கலப்படம் செய்யப்பட்ட ஏலக்காய் இருக்கிற தண்ணி மட்டும் கொஞ்சமா பச்சை நிறத்துல இருக்கு. இப்படி தண்ணி பச்சை கலர்ல மாறினா கலப்படம் செய்யப்பட்ட ஏலக்கான்னு அர்த்தம். இப்ப பார்க்கும்போதே தெரியும் பச்சை நிறத்துல உள்ள போட்ட ஏலக்காய் வெளுத்துருச்சு. எதனால ஏலக்காயில இந்த மாதிரி பச்சை நிறம் சேர்க்கிறாங்கன்னா, அதாவது ஏலக்காயை அறுவடை செய்த பிறகு இந்த மாதிரி பச்சை நிறத்துல தான் இருக்கும். இந்த மாதிரி பச்சை நிறத்துல ஏலக்காய் இருந்தா அதோட தரத்தை பொறுத்து ரேட் அதிகமா இருக்கும். நாட்கள் ஆக ஆக அதோட பச்சை நிறம் போய் இந்த மாதிரி மாறிடும். இந்த மாதிரி பச்சை நிறம் போன ஏலக்காயோட விலை கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். அதனாலதான் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சாயம் இதுல பூசி இந்த மாதிரி பச்சை நிறத்துல மாத்திடுறாங்க. அதனால பச்சை நிறத்துல உள்ள ஏலக்காய தண்ணியில போட்டா அது ஒரிஜினலா அல்லது நிறம் சேர்க்கப்பட்ட கலப்பட ஏலக்காயான்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததா கலப்படம் செய்யப்பட்ட மிளகை தண்ணியில போட்டா அதுல பப்பாளி விதை இருந்துச்சுன்னா அது தண்ணியில மிதக்கும்னு பலர் நினைப்பீங்க. அது உண்மையானு தெளிவான செய்முறை மூலமா பாத்திரலாம். இப்ப நாமே செடியில இருந்து நேரடியா கொஞ்சம் பறிச்ச மிளகு நம்ம கிட்ட இருக்கு. அடுத்ததா பப்பாளி விதை நமக்கு தேவை. அதனால பப்பாளி மரத்துல இருந்து ஒரு பப்பாளி பழத்தை பறிச்சிடலாம். இப்ப அந்த பப்பாளி பழத்தை வெட்டி உள்ள வித்தை தனியா எடுத்துடலாம். அடுத்ததா அந்த வித்தை வெயில நல்லா காய போட்டுடலாம். இப்ப இந்த வித்து நல்லா காஞ்சிருச்சு. இதை தனியா ஒரு கிண்ணத்துல எடுத்துடலாம். இப்ப இந்த காஞ்ச பப்பாளி வித்தை தண்ணியில போடும்போது முழு பப்பாளி வித்தும் தண்ணியில மிதக்குதா அல்லது கொஞ்சம் கீழே போகுதான்னு செக் பண்ணிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா பப்பாளி வித்து மேலதான் மிதக்குது, கீழே எதுவுமே போகல. இதுல இருந்து எத்தனை பப்பாளி வித்து தண்ணியில போட்டாலும் மேலதான் மிதக்குன்னு உறுதியாயிட்டு. அடுத்ததா நம்மகிட்ட நேரடியாவே செடியில இருந்து எடுத்த மிளகு இருக்கு. இந்த மிளகை தண்ணியில போடும்போது எல்லாமே கீழே போகுதா அல்லது கொஞ்சமா மேல மிதக்குதான்னு செக் பண்ணிடலாம்.
இப்போ கலக்கி விட்ட பிறகும் கொஞ்சம் மிளகு மேலதான் மிதக்குது. மிளகு எதனால மிதக்குதுன்னா, பொதுவா மிளக ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்னு தரம் பிரிப்பாங்க. அதுல தரமான மிளகு தண்ணில மூழ்கிரும், தரம் குறைந்த மிளகு இந்த மாதிரி தண்ணில மிதக்கும். இதுல தரமான மிளகு ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கும், தரம் குறைந்த மிளகு ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கும். இதுல சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அதிக பணத்துக்காக தரமான மிளகு கூட தரம் குறைந்த மிளகை மிக்ஸ் பண்ணிருவாங்க. அதே மாதிரி சிலர் பப்பாளி விதையும் மிக்ஸ் பண்ணிருவாங்க. அதனால நீங்க மிளகு வாங்கி தண்ணில போட்டு பார்க்கும்போது அதுல ஏதாவது இந்த மாதிரி மிதந்துச்சுன்னா ஒண்ணு அது பப்பாளி விதையா இருக்கணும் அல்லது தரமற்ற மிளகா இருக்கணும். உதாரணத்துக்கு இப்ப நம்ம கடையில இருந்து கொஞ்சம் மிளகு வாங்கியிருக்கோம், அதை தண்ணியில போட்டு எந்த மாதிரி கலப்படம் பண்ணிருக்காங்கன்னு செக் பண்ணிடலாம். இப்ப இதுல பாதி மிளகு மேல மிதக்குது. இப்ப தண்ணியில மிதக்கிறது தரமற்ற மிளகா அல்லது பப்பாளி விதையான்னு சுவைச்சு பாத்திரலாம். சுவைச்சு பார்க்கும்போது அந்த மிளகுல உள்ள காரத்தன்மை கொஞ்சமா இருக்கு. அதனால இதுல தரமற்ற மிளகு கலப்படம் பண்ணிருக்காங்கன்னு உறுதியாயிட்டு. இதுல இன்னும் ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி மிளகுத்தூள் வாங்கும் போது அதுலயும் சிலர் ரொம்ப ஈஸியாவே கலப்படம் பண்ணுவாங்க. அதாவது எடைய கூட்ட அரிசி மாவு கலப்படம் பண்ணுவாங்க. சுருக்கமா சொல்ல போனா அந்தந்த வகையான மிளகு பொடி நிறத்திற்கு ஒத்த வேற ஏதாவது விலை மலிவா இருக்க பொருட்களை இதை அரைக்கும் போது கலந்துருவாங்க. இப்ப உதாரணத்துக்கு நம்ம பப்பாளி பழத்துல இருந்து எடுத்து காய வச்ச விதைய இதுல கலந்து இப்ப அரைச்சு பாத்துரலாம். இப்ப நிறத்தை வச்சு பார்க்கும்போதே தெரியுது இதுல எதுவுமே கலந்த மாதிரியே தெரியல. இப்ப உதாரணத்துக்கு சில ஹோட்டல்ல சாப்பிடும் போது டேபிள்ல பாத்தீங்கன்னா மிளகு பொடின்னு வச்சிருப்பாங்க. அதை கொஞ்சமா சாப்பிட்டு பாத்தீங்கன்னா ஒரிஜினல் மிளகுல இருக்கிற சுவை கொஞ்சமா தான் இருக்கும், அல்லது சில இடங்கள்ல சுவை இல்லாம மண்ணை சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.